நூருல் இசா இந்தியர்களுக்காக திரைக்கு பின்னால் வேலை செய்கிறேன் என சொல்வதை விட உண்மையான மாற்றத்தை காண்பிக்க வேண்டும், ராமசாமி கூறினார். உயர்தர கராவோக்கே மையத்தில் அரை மணி நேரத்தில் சுமார் ஒரு லட்சம் ரிங்கெட் செலவழித்த வாடிக்கையாளர், வலைத்தளவாசிகள் பரபரப்பு. விரைவு பேருந்துகளில் பாதுகாப்பு சீட் பெல்ட் அணிய தவறும் பயணிகளின் சாக்கு போக்குகள் ஏற்கப்படாது, ஜேபிஜே எச்சரிக்கை. பரபரப்பான சாலையில் பூனைக்குட்டியை காப்பாற்றிய ஆடவன், குவியும் பாராட்டு. பசுவின் சாண குவியலில் மறைக்கப்பட்ட மில்லியன் கணக்கான போதைப் பொருட்கள், கடத்தல் கும்பல் கைது. மூன்று நாட்கள் ஆகியும் விரைவு பஸ்களில் சீட் பெல்ட் எனப்படும் இருக்கைகளின் பாதுகாப்பு பெல்ட் அணியாமல் இருப்பது குற்றம் என்று தங்களுக்கு தெரியாது என்று சாக்கு போக்கு சொல்லும் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் இன்னும் இருக்கிறார்கள். சீட் பெல்ட் சிக்கியிருப்பதாகவோ அல்லது இடுப்பு மிகவும் பெரிதாக உள்ளது, பாதுகாப்பு உபகரணங்கள் அணிய பொருத்தமாக இல்லை மற்றும் அமலாக்க அதிகாரிகள் சம்மன் அனுப்ப மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் விரைவு பஸ் பயணிகள் இருப்பது ஏற்புடையதாக இல்லை என தெலுங்கானு சாலை போக்குவரத்து துறையின் இயக்குநர் முகமது ஜாம்ரி சமியோன் தெரிவித்தார். நேற்றிரவு சிண்டரிங்கில் விரைவு பஸ்கள் மற்றும் சுற்றுலா பஸ்களில் சீட் பெல்ட் அணியும் நடவடிக்கை தொடர்பான சோதனை நடவடிக்கையின் போது பயணிகள் கூறும் சாக்குப்போக்கு மற்றும் தந்திரங்களில் இதுவும் ஒன்றென அவர் ஒப்புக்கொண்டார். இந்த விவகாரத்தில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. பஸ்களில் பயணம் செய்யும் தங்களது பயணிகள் அவர்களது இருக்கைகளின் பாதுகாப்பு சீட் பெல்ட் அணிந்து கொள்வதை பயணம் தொடங்குவதற்கு முன்னதாகவே அவர்களிடம் நினைவுறுத்துவது பஸ் ஓட்டுநர்களின் பொறுப்பு என முகமது ஜம்ரி சமியோன் தெரிவித்தார். நேற்றிரவு பதிமூன்று விரைவு பஸ்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்த தவறியதற்காக ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகளுக்கு எதிராக நான்கு சம்மன்கள் பிறப்பிக்கப்பட்டன. ஓட்டுநர் அல்லது பயணிகளின் இருக்கையில் நிறுவப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் சரியாக செயல்படுகின்றனவா என்பதை விரைவு பேருந்து நடத்துனர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதையும் சாலை போக்குவரத்து துறை அதிகாரிகள் நினைவூட்டினர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும்.
இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
அண்மைய காலமாக புயல் மற்றும் கனமழையால் பிராய் தமான்துன் சார்டோனில் இருக்கும் ஏ ஆர் மற்றும் ஏ டி கட்டிடங்களின் கூரைகள் கடுமையாக சேதமடைந்ததை தொடர்ந்து பினாங்கு மாநில வீட்டு வசதி வாரிய குழுவினருடன் L P N P P இணைந்து டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு அதனை சரி செய்யும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். சேதாரம் ஏற்பட்ட இரண்டே நாட்களில் L P N P P தலைமை வணிக அதிகாரி Y B Tan Hui Ping, Tuan Haji Fakhrurazi bin Ibnu Omar Penang மாநில சமூக நலத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து சேதத்தை நேரில் சென்று ஆய்வு செய்ததாக டத்தோஸ்ரீ சுந்தரராஜு கூறியுள்ளார். ஆபத்தான குறை குப்பைகள் மற்றும் மரக்கட்டமைப்புகளை அகற்றுவது போன்ற பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்ததாரர்களை ஒரே நாளில் நியமித்ததுடன் விரைவான மற்றும் முன்முயற்சியுடன் கூடிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன என்று அவர் தம் முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். பிராய் பகுதியில் வசிக்கும் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு எப்போதும் பராமரிக்கப்படுவதை பினாங்கு மாநில அரசு உறுதி செய்யும் என்று அவர் உத்தரவாதம் அளித்துள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நாட்டு மக்கள், குறிப்பாக இந்தியர்களுக்கு தேவை வெறும் வாக்குறுதிகள் அல்ல, மாறாக இன்னமும் தீர்க்கப்படாமல் இருக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வே. சாக்கு போக்குகள் இனியும் எடுபடாது என பெர்சாத்து கட்சியில் மலாய்க்காரர் அல்லாதோருக்கான பெர்சுக்குத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் கூறியுள்ளார். மடானி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகப் போகின்றன. ஆனால் இந்தியர்கள் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு இன்று வரை தீர்வில்லை. ஜூலை மாதம் வந்துவிட்ட போதிலும் இவ்வாண்டுக்கான மித்ரா மானியங்களை இன்னும் விநியோகித்த பாடில்லை. அடிப்படை வசதிகள் இன்றி இன்னும் ஏராளமான தமிழ் பள்ளிகள் கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன. தவிர இந்தியர்கள் மத்தியில் நகர்ப்புற ஏழ்மை மோசமாகவே உள்ளது. போதிய வேலை வாய்ப்புகள் இல்லை. கோயில்கள் மற்றும் இந்து இடுகாடு நிலங்கள் பிரச்சினைக்கும் உரிய தீர்வில்லை. உயர்கல்வி வாய்ப்பிலும் இந்திய மாணவர்களுக்கு போதிய இடம் இல்லை. இத்தனை பிரச்சனைகளுக்கும் மத்தியில் அமைதியாக பணிபுரியும் வியூகத்தின் ரகசியம்தான் என்ன என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் விளக்குவார்களா என சஞ்சீவன் கேட்டார். இந்தியர்களுக்கு உதவுவது என்றால் வெளியில் வாருங்கள், வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் சேவையாற்றுங்கள்.
அதை விடுத்து தேர்தல் காலங்களில் மட்டும் அனுதாபம் தேட முயல வேண்டாம் என சஞ்சீவன் கேட்டுக்கொண்டார். இந்தியர்களுக்கு சேவையாற்றுவதில் அமைதியான அணுகுமுறையே தமக்கு வசதியாக இருப்பதாகவும், ஆர்ப்பாட்டம் காட்டாமல் அமைதியாக இருப்பதால் தாம் ஒன்றும் செய்யவில்லை என அர்த்தமில்லை என்றும் பி கே ஆர் துணைத் தலைவர் நூருல் இசா அன்வார் நேற்று கூறியிருந்தது தொடர்பில் சஞ்சீவன் இவ்வாறு கருத்துரைத்துள்ளார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
பி கே ஆர் துணைத் தலைவரும் முன்னாள் பெர்மாத்தாங்பாவ் எம்பியுமான நூருல் ஈசா இந்திய சமூகத்தின் வளர்ச்சி தொடர்பாக பின்னணியில் செயல்பட்டதாக கூறுகிறார். ஆனால் அவரது அந்த நடவடிக்கைகள் எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தியதாக தெரியவில்லை. சமூக பொருளாதார துறைகளில் இந்தியர்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில் இருக்க பி கே ஆர் மற்றும் அதன் தலைவர் அன்வார் இப்ராஹிமும் எந்த ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் இந்தியர்களுக்காக இதுவரை உருவாக்கவில்லை என்பது வருத்தமான உண்மை என பினாங்கு முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் ராமசாமி கூறியுள்ளார். பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் இந்தியர் மேம்பாட்டுக்கான பரிந்துரைகள் தொடர்பில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் சார்ல்ஸ் சந்தியாகோ நூருலின் உரையை வாசித்ததை கேள்விப்பட்டு ஆச்சரியமடைந்தேன். நூருலின் உரையில் இந்தியர்கள் நலனுக்காக சில முயற்சிகள் எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதற்கான விளைவுகள் எதுவும் இல்லை. இந்தியர்கள் இரண்டாம் தரப்பினராகவே நடத்தப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பும் ஒருவராக இருந்தால் நூருல் உரிமைகள், பாகுபாடு மற்றும் அரசியல் நடத்தை பற்றி நேரடியாகவும் வெளிப்படையாகவும் பேச வேண்டும். அவரது அப்பாவி தோற்றத்தை தவிர்த்து நேர்மையான செயல்பாடுகளால் மட்டுமே இந்திய சமூகத்தின் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறார் ராமசாமி.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
கோலாலம்பூரில் கராவோக்கே இரவு கேளிக்கை விடுதியில் வெறும் அரை மணி நேரங்களை செலவிட்டவருக்கு தொன்னூற்றி ஏழாயிரம் ரிங்கேட் கட்டணம் விதிக்கப்பட்ட சம்பவம் வைரலாகியுள்ளது. ஜூன் இருபத்தேழு இரவு கட்டண ரசீது வெளியிடப்பட்டு மறுநாள் அதிகாலை முழு கட்டணமும் செலுத்தப்பட்டுள்ளது. வைரலாகியுள்ள ரசீதின்படி ஆக அதிகமாக மூன்று லூயிஸ் கெக் மதுபான பாட்டில்களுக்கு எழுபத்தெட்டாயிரத்து எட்நூற்று எண்பத்தெட்டு ரிங்கேட் கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேற்பட்டு கேளிக்கை விடுதியின் பணியாளர்களுக்கும் பொது உறவு உறுப்பினர்களுக்கும் தலா முன்னூறு ரிங்கேட் கட்டணம் போடப்பட்டது. இவற்றின் மொத்த கட்டணம் எண்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு ரிங்கேட் ஆகும். பத்து விழுக்காடு சேவை வரியும் எட்டு விழுக்காடு எஸ் எஸ் டி வரியும் சேர்த்து ஒட்டுமொத்த கட்டணம் தொன்னூற்றி ஏழாயிரத்து எழுநூற்று அறுபது ரிங்கேட் அறுபது சென்ட் ஆகியுள்ளது. எஸ் எஸ் டி வரி மட்டுமே ஆறாயிரத்து அறுநூறு ரிங்கேட்டை தாண்டியுள்ளது. இது உள்ளூரில் ஒரு புதிய மோட்டார் சைக்கிளின் விலையை விட அதிகமாகும். வைரல் பதிவால் வலைத்தளவாசிகள் வாயடைத்து போயுள்ளனர். ஒரு நாள் இரவு கூட இல்லை, வெறும் அரை மணி நேரங்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரிங்கேட் செலவெல்லாம் தேவையா என பலர் கேள்வி கேட்டனர். மேலும் சிலர் கேளிக்கைகளுக்கு இவ்வளவு உயரிய எஸ் எஸ் டி வரி விகிதம் இருப்பது அநியாயம் என்றனர். அதே சமயம் அந்த ரசீது உண்மையானது தானா என்றும் சிலருக்கு சந்தேகம். காரணம், எஸ் எஸ் டி வரி விரிவாக்கம் அமலுக்கு வந்த ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னரே ரசீது வெளியிடப்பட்டுள்ளதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். ஆண்டு முழுமைக்கும் வேலை செய்தாலுமே ஒரு லட்சம் வெள்ளி சம்பளத்தை நெருங்க முடியாமல் ஏராளமானோர் தவிக்கும் நிலையில் ஒரே இரவில், அதுவும் அரை மணி நேரத்திற்கு தொன்னூற்றி ஏழாயிரம் ரிங்கேட் கேளிக்கை விடுதியில் செலவழிக்கப்பட்ட இச்சம்பவம் தற்போது பேச்சு பொருளாகியுள்ளது.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
பூச்சோங்கில் மூன்று வயது குழந்தையை நாய் கடித்ததை தொடர்ந்து நாயின் உரிமையாளரான அறுபது வயது பெண்ணை போலீசார் கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட குழந்தையின் பாட்டி புகார் செய்ததை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு பிறகு அந்த பெண் கைது செய்யப்பட்டதாக செர்டாங் போலீஸ் தலைவர் ஃபாரிட் அமாட் தெரிவித்தார். புகார்தாரரும் அவரது பேர குழந்தையும் தமான் லேக் எட்ஜில் உள்ள ஒரு விளையாட்டு மைதானத்தில் இருந்து வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் தாக்கி குழந்தையின் இடது தொடையில் கடித்ததால் பலத்த காயம் ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் செர்டாங் போலீஸ் தலைமையகத்துடன் அல்லது அருகே உள்ள போலீஸ் நிலையத்துடன் விசாரணைக்கு உதவ தொடர்பு கொள்ளும்படி பொதுமக்களை ஃபாரிட் கேட்டுக்கொண்டார்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
கடந்த வெள்ளிக்கிழமை கிளாந்தான், பசேர்மாஸ் மற்றும் தும்பாட் ஆகிய இடங்களில் நடைபெற்ற ஆறு அதிரடி சோதனைகளில் முப்பத்தைந்து புள்ளி நான்கு கிலோவுக்கு அதிக எடையுள்ள ஐந்து புள்ளி சுழியம் நான்கு மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்திய பில்குடா யபா கடத்தல் கும்பலை காவல்துறையினர் வெற்றிகரமாக கைது செய்துள்ளனர். இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இருபத்தைந்து முதல் முப்பத்து ஒன்பது வயதுக்குட்பட்ட ஐந்து ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட ஆறு உள்ளூர் சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர் என்று புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு துறையின் செயல் இயக்குநர் மாட்சானி எட் சலஹுடின் சே அலி கூறியுள்ளார். சந்தேக நபரின் காரில் நூற்று பதினைந்து கிராமும், வீட்டில் நூற்று பன்னிரண்டு கிராமும் மற்றும் வீட்டின் பின்னால் இருந்த மாட்டுக் கொட்டகைகளில் இருபது கிலோ யபா மாத்திரைகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் போதைப்பொருள் நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுவதற்காக கிளாந்தான் போலீஸ் படையுடன் இணைந்து புக்கிட் அமான் காவல்துறையினரும் முயற்சி எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மாத்திரைகளை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் லாபத்தை கொண்டு தனாமெராவில் உள்ள கடல் உணவு உணவகம், சலூன் மற்றும் ஆன்லைன் வணிகங்களை அக்கும்பல் நடத்தி வருவதாக விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது என்று மாட்சானி குறிப்பிட்டுள்ளார். இந்த பரிசோதனையில் போதைப் பொருட்களை தவிர நான்கு சக்கர வாகனங்கள், நகைகள் மற்றும் சொகுசு வாகனங்களும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
பரபரப்பான சாலையின் நடுவே சிக்கிக்கொண்ட பூனைக்குட்டியை காப்பாற்றுவதற்கு ஆடவர் மேற்கொண்ட நடவடிக்கை வைரலானதோடு சாலையில் தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த பூனைக்குட்டியை காப்பாற்றிய அந்த ஆடவருக்கு நெட்டிசன்கள் பாராட்டியும் வாழ்த்தையும் தெரிவித்து வருகின்றனர். டிக்டாக் பயனரால் எட் நூராயின் ரிட்வான் பதிவேற்றப்பட்ட வீடியோவில் லாரி உள்ளிட்ட வாகனங்கள் சில சென்டிமீட்டர் தூரம் வேகமாக சென்றபோது கருப்பு வெள்ளை நிற தக்சீடோ பூனைக்குட்டி சிக்கி தவிப்பதை காட்டுகிறது. பயனரின் கணவர் என அடையாளம் காணப்பட்ட அந்த நபர் நெடுஞ்சாலையின் குறுக்கே வேகமாக சென்று சாலையின் மையத்தில் உள்ள தடுப்பில் குதித்து வாகன ஓட்டுநர்களை எச்சரிக்கும் வகையில் கை அசைத்து பூனைக்குட்டியை விரைவாக தூக்குவதை காண முடிந்தது. அவர்களின் காருக்குள் பூனைக்குட்டி அசைந்தபோது அதன் மூக்கில் ரத்தம் வழிந்தது போல் தெரிந்தது. உனக்கு அடிபடாமல் போனது அதிர்ஷ்டம் என்று பூனைக்குட்டியை தன் கைகளில் தொட்டுக்கொண்டே அதனை காப்பாற்றிய ஆடவர் கூறுகிறார். அது வேறொரு வாகனத்தில் இருந்து விழுந்திருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அந்த பூனைக்குட்டி கால்நடை மருத்துவரிடம் கொண்டு செல்லப்பட்டு கால் எலும்பு முறிந்திருப்பது கண்டறியப்பட்டது. அந்த தம்பதியினர் அதற்கு துவா என்று பெயரிட்டனர். பூனைக்குட்டிகள் பயங்கரமான சோதனையை பற்றி மனவேதனையை வெளிப்படுத்தும் அதே வேளையில் அந்த தம்பதியினரின் இரக்கம் மற்றும் துணிச்சலையும் சமூக வலைத்தளவாசிகள் பாராட்டினர்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.